Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் அதிர்ஷ்ட எண் என்ன, எப்படி உங்களுக்கு அமையுது, மேலும் உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவுக்கு உங்கள் ஆதரவு கண்டிப்பாக தேவை. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு @IM மேஷம், ரிஷபம்க்கு @IM ரிஷபம், இந்த மாதிரி 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான ராசி பலன்கள் நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா @IM துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா துலாம் ராசி பலன் வந்துடும். @IM மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி @IMங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.
இன்னைக்கு யாருக்கெல்லாம் பர்த்டே இருக்கோ அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிய உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு காத்திருக்குங்க. அது சித்தர்கள் வாக்கின்படி இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களை எந்த விதத்திலும் நீங்கள் தொந்தரவு பண்ணாமல் உங்கள் உழைப்பை மட்டுமே நீங்கள் சார்ந்து வாழணும். இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இது ரெண்டுமே வந்து சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் நீங்கள் கடைபிடிக்கிறது எந்த அளவு கஷ்டங்கிறது நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். சித்தர்கள் வாக்கின்படி இதை நீங்கள் முயற்சித்து பாருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் 10ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது எல்லா விதமான கிரக அமைப்புகளும் சூப்பராக இருக்குங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக குரு, புதன், ராகு, சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஆறாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே.
மேலும் 6 குடைவன் 6ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். அதை தவிர மீதி எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்கிறது. இந்த மாதிரியான சிறந்த கிரகமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பிசினஸ் ஓஹோன்னு வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். பிசினஸ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லாபங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு வியாபாரிகள் முகத்தில் சந்தோஷம் பெருகும் நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக நிறைய காரியங்களை செய்யறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதில் உங்கள் சக்தியை நீங்கள் செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சும்மா யோசிச்சுக்கிட்டே நீங்கள் நேரத்தை கடத்த வேணாம். காத்துல கோட்டை கட்டக்கூடாது நண்பர்களே, அதில் கவனமா இருங்க. இன்றைய தினம் நீங்கள் தகுந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டு தகுந்த நாலேஜை வளர்த்துக்கிட்டு நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது நீண்டகால அடிப்படையில் உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் மூலமாக உங்கள் வீட்டு குடும்ப பெரியவர்களான தாத்தா பாட்டிகள் உணர்வுகள் காயப்படுங்க. எனவே நாவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஏதாவது உளறிட்டு இருக்கிறத விட அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. திருமணங்கள் முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். இப்பொழுது திருமணங்கள் நடந்து முடிவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறதுனால இப்போ முயற்சித்து பாருங்கள். புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கூட உங்களுக்கு இப்போ இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எந்த விதமான தொந்தரவும் உங்கள் காதலரை நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் உண்டு உங்களது வேலையில் உண்டு நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையில் நீங்கள் தவறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் எந்த விதமான முக்கியமான முடிவும் நீங்கள் எடுக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உணர்ச்சிமயமான சில இடையூறுகள் அதன் மூலமாக உங்களுக்கு வரலாம். அது உங்களுக்கு தொந்தரவாக இருக்குங்க. அலுவலக பணிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் புதிதாக எழுந்தாலும் நீங்கள் அதை டிப்ளமேட்டிக்காக, அதாவது வித்தியாசமான சில கோணங்களை நீங்கள் ஆராய்ந்து அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியுங்க. சில தங்க நகைகள் அல்லது ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்ட்டு நீங்கள் இது வரைக்கும் போட்டிருக்கக்கூடிய பிளான்கள் சிலவற்றை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எனவே பொருட்சேர்க்கை அல்லது நகைச்சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது சகோதர சகோதரிகளுடைய உறவுகள் வந்து சிறப்பாக பலப்படும். வீடு வாகனத்தை நீங்கள் சீர் செய்து அதை சிறப்பாக உங்கள் மனதிற்கு பிடித்தபடி மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல ஒரு புதிய கான்டாக்ட் கிடைக்கக்கூடிய வெளிவட்டார தொடர்புகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. தன லாபங்கள் வியாபாரத்தில் இருக்கிறதுனால சந்தோஷம் வியாபாரிகளுக்கு இருக்கு. திடீர்னு சில பயணங்கள் ஏற்படலாம். அதன் மூலமாக அனுபவங்கள் ஏற்படும். இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் கிடைக்குங்க. நல்ல ஒரு சுகமான மகிழ்ச்சியான ஒரு நாள். சந்தை நிலவரங்களை அறிந்துகிட்டு நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு முன்னேற்றத்தை இன்னும் சிறப்பாக மேம்படுத்தி தரும் நண்பர்களே. அலுவலக பணிகள் இன்னைக்கு சில முக்கியமான முடிவெடுக்க கூடிய ஒரு தருணங்கள் நிறைந்து காணப்படுங்க. பணி நிமித்தமான சில முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு எடுக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில வேற லெவலில் சந்தோஷம் அதிகரிக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்தினால் அனைத்து விதமான தேர்ச்சிகளும் வெற்றிகளை பெற்று அடுத்த கட்டத்திற்கு நீங்க போக முடியுங்க. ஹையர் ஸ்டடீஸ்க்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக வலுவாக காணப்படுகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மாணவர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு லைட் ப்ளூ கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே நமது சேனலோடு இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் 9 9 நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதி நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல லாபகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. உங்களுக்கு புதிய புதிய கான்டாக்ட்ஸ் நிறைய கிடைக்கும். எனவே உங்களது நட்பு வட்டாரங்கள், வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். சோசியல் அதிகமாக இன்னைக்கு பழகுவீங்க. உங்கள் வீட்டை வந்து சீரமைப்பீங்க. உங்கள் வண்டி வாகனங்களை பழுது நீக்கி நீங்கள் இயக்குவீங்க. எனவே அதன் மூலமாக நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளுங்க. தன லாபங்கள் நிறைந்த நாளாக வியாபாரிகளுக்கு இருக்கிறதுனால மிகச்சிறப்பான ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுகிறது. லாபகரமான ஒரு நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு நீங்கள் நிறைய ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல சலுகைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. திடீர்னு சில பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு உருவாகுங்க. தவறாமல் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. லாபகரமான ஒரு நாளுங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாள்னு சொல்லலாம். சந்தை நிலவரங்களை அறிந்து நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தும். நீங்கள் செய்யக்கூடிய சில புதிய முதலீடுகளில் கொஞ்சம் நீங்கள் நாலேஜை வளர்த்துக்கிட்டு நீங்கள் முதலீடுகள் செஞ்சால் நீண்டகால வட்டியில் அது பணம் தரும் நண்பர்களே. உங்கள் ஃபியூச்சருக்காக நீங்கள் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணம் கண்டிப்பாக பெரிய லாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் கட்டாயமாக இன்னைக்கு எடுக்கலாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையும். முடிவை நீங்கள் சிறப்பாக எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு. என்னை பணி நிமித்தமான நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல ஒரு சுகமான மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.